வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தேர்தலில் முன்னோக்கி செல்லும் ஓபிஎஸ் பெரும் திருப்பம், அதிர்ந்து போன எடப்பாடி. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் பெரும் விதத்தில் போய் கொண்டிருக்கிறது வாக்குப்பதிவு என்றுதான் வந்து கூறப்படுகிறது. இன்றும் சிறிது நேரத்தில் நானும் வாக்குப்பதிவு செய்ய போகிறேன். பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் நம்மளுடைய பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்னிலையில் சென்று கொண்டிருக்கிறாரான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவிற்கு ஒரு மெஜாரிட்டி என்பது ராமநாதபுரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்றும் ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, ஒன்று இல்லை இரண்டல்ல, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 4, 5, 6 பேருக்கு மேலே ஓ பன்னீர்செல்வம் ஓ பன்னீர்செல்வம் என்று பெயர் பெற்றிருக்கிறார்கள். அதில் 22வது இடத்தை வந்து பார்த்திங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பலாப்பழம் சின்னமும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இடம் பெற்றிருக்கிறார். அதாவது முன்னாள் முதலமைச்சர் என்று அழைக்கப்படும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் 22வது இதுல வந்து பார்த்திங்கன்னா இடம் பெற்றிருக்கிறாரு அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது அந்த வாக்கு எண்ணம் இடத்துல. அது மட்டும் இல்லாமல் மேலும் மீண்டும் அதிமுக எங்கள் வசம் வரும் அப்படின்றதையும் வாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு போட்டார். வாக்குப்பதிவு செஞ்சுட்டு வெளியே வந்த உடனே அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியத்துவமான ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதாவது செய்தியாளர்களை சந்தித்து ஒரு முக்கியத்துவத்தை அறிந்து துரிந்து சொன்னார். என்ன சொன்னார்னா, முன்னாள் முதல்வருமான ராமநாதபுரம் வேட்பாளருமான ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனது சொந்த ஊரான தேனி பெரிய குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்று காலையில் வந்து வாக்குப்பதிவு வந்து செய்திருந்தார், செலுத்தியிருந்தார். அதில் வந்து என்ன சொல்லியிருந்தார்னா, செய்தியாளர்களை சந்திப்பு வாக்கு இது பண்ணிட்ட பிறகு செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசியிருந்தார். நாடு முழுவதும் மோடி அலை வீசுவதாகவும் வந்து பேசியிருந்தார். பாஜக கூட்டணி வெற்றி பெறும் எனவும் சூளுரையும் வந்து பார்த்திங்கன்னா உரைத்திருக்கிறாராம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். தொடர்ந்து பேசிய அவர் மேலும் இத்தேர்தலில் இபிஎஸ்ஐ காணவில்லை என்றும் வந்து பார்த்திங்கன்னா விமர்சனமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறார். மீண்டும் அதிமுக தங்கள் வசம் வரும் என்றும் நம்பிக்கையாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அப்போ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த அளவுக்கு வந்து சொல்கிறாருன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதாவின் ஒரு சில விஷயங்கள் அவர்களுடைய வந்து பார்த்திங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்தல் வெற்றி பெற்ற பிறகு பலவிதமான ஒரு முன்னெடுப்புகளை வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதாவுடன் இணைந்து செயல்பட்டு தலைமையை கைப்பற்ற பலவிதமான முடிவுகளை தொடர்ந்து எடுப்பார் என்றும் ஒரு பக்கம் கூறப்படுகிறது. ஏனென்றால் தேர்தல் அதாவது வாக்குப்பதிவு செஞ்சுட்டோன்னே ஒரு சொல்கிறார் மீண்டும் அதிமுக எங்கள் வசம்தான் அப்படின்னு வந்து சொல்வதற்கு காரணம் என்ன? அப்பொழுது ஏதேனும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிளான்களும் விஷயங்களும் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது என்று தான் வந்து பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்து நமக்கு தெரியப்படும். மேலும் இந்த ஒரு சமயத்தில் விறுவிறுப்பான பரபரப்பான வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வாக்குப்பதிவுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ராமநாதபுரத்தில் எந்த இந்த கிட்டத்தட்ட ஒன்றல்ல இரண்டல்ல 6 ஓ பன்னீர்செல்வத்தை பின்னுக்கு தள்ளி முன்னுக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வரப்போகிறாரா? அங்கு பெரும் வாரியான மெஜாரிட்டியை அங்கு இருக்கக்கூடிய அதிமுக வாக்குகளை தட்டி தூக்கப் போகிறாரா என்பதனை நாம் அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகளில் மிக சுவாரஸ்யமான தகவல்களுடன் இணைந்து கொண்டே இருக்கலாம். நீங்கள் வாக்களிக்காமல் இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் இந்த ஜனநாயகத்தின் கடமையாக போய் வாக்கு அளியுங்கள். மேலும் நானும் இதன் பிறகுதான் வாக்களிக்க செல்லப் போகிறேன். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நினைத்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆளில் கொடுத்து வைங்க மக்களே. அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகளாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் வரும் என்பதனை தற்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. சேனல் பக்கத்துடன் இணைந்து கொண்டே இருங்கள்.